Namakkal மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆடு திருடிய இருவர் கைது செய்யப்பட்டனர். தேங்கல்பாளையம் கரடியானூர் பகுதியைச் சேர்ந்தவர் எல்லப்பன் என்பவர் தனது ஆடுகள் காணாமல் போனதாக ராசிபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் இது தொடர்பாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த விஜயன் மற்றும் குணசேகரன் ஆகியோரை காவலர்கள் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவலர்களால் பல்வேறு குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 40 வாகனங்கள் ஏலம் விடப்பட்டன. பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்தவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு 2,50,000 ரூபாய்க்கு வாகனங்களை ஏலம் எடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே 4ஆம் வகுப்பு மாணவனை தாக்கிய தனியார் பள்ளி ஆசிரியையிடம் காவலர்கள் விசாரணை நடத்தினர். மத்தூரில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவன் வகுப்புக்கு தாமதமாக வந்ததாக கூறி ஆசிரியை ஆனந்தி என்பவர் குச்சியால் தாக்கியதாக தெரிகிறது. கடலூரில் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாதந்தோறும் குறைந்தபட்சம் 7,850 ரூபாய் வழங்க வேண்டும், அகவிலைப்படி, மருத்துவப்படி, மருத்துவ காப்பீடு ஆகியவற்றையும் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் நூதன முறையில் அம்மனுக்கு சிறப்பு பாலபிஷேகம் நடைபெற்றது. திருச்செங்கோடு சாலையில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் பங்குனி மாத திருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி ஏராளமான பெண்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோயில் முன்பு வைக்கப்பட்டிருந்த சிலை முன்பு ஊற்றப்பட்ட பால் மூலவரான சிலைக்கு அபிஷேகம் செய்வது போல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே 200க்கும் மேற்பட்ட ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. வனத்துறை சார்பில் மணப்பாடு கடற்கரை பகுதியில் 2000க்கும் மேற்பட்ட ஆமை முட்டைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடற்கரையில் பொறிக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட ஆமை குஞ்சுகள் கடலில் விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆட்சியர் இளம் பகவத் மாணவர்களுடன் இணைந்து ஆமை குஞ்சுகளை கடலில் விட்டார்.
விருதுநகர் அருகே காகித அட்டை குழாய் தயாரிக்கும் ஆலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவிந்தநல்லூர் பகுதியில் அற்புதராஜ் என்பவருக்கு சொந்தமான காகித அட்டை குழாய் தயாரிக்கும் ஆலை இயங்கி வருகிறது. கடந்த 3 மாதங்களாக இந்த ஆலை செயல்படாமல் இருப்பதாக கூறப்படும் நிலையில் ஆலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் காகித அட்டைகள் மற்றும் இயந்திரங்கள் முழுவதும் எரிந்து சேதமடைந்தன.
புதுக்கோட்டை மாவட்டம் திருகோகர்ணம் தபால் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தில் புகுந்த பாம்பை பொதுமக்கள் பிடித்தனர். தபால் நிலையத்திற்கு வாடிக்கையாளர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது அவரது வாகனத்தில் பாம்பு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து பொதுமக்கள் பாம்பை லாவகமாக பிடித்தனர்.
விழுப்புரத்தில் அதிக சத்தம் எழுப்பிய 10க்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகளில் இருந்து ஏர் ஹாரன்களை போக்குவரத்து காவலர்கள் அகற்றி அபராதம் விதித்தனர். தனியார் பேருந்துகள் அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஹாரன்களை பயன்படுத்துவதாக பொதுமக்கள் புகார் அளித்த நிலையில் போக்குவரத்து ஆய்வாளர் வசந்த் தலைமையிலான காவலர்கள் பேருந்துகளில் இருந்த ஏர் ஹாரன்களை அகற்றினர். இதனைத் தொடர்ந்து 10 தனியார் பேருந்துகளுக்கு தலா 10,000 ரூபாய் என்று மொத்தம் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
சீனாவின் ஹாங்காங்கில் நடைபெறும் ஓவிய மற்றும் சிற்ப கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. 42 நாடுகளைச் சேர்ந்த 280 படைப்பாளர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர். இனிய இசையுடன் கலைஞர்களின் நடனமும் பார்வையாளர்களுக்கு விருந்து படைக்கிறது. கலைஞர்களின் கலைப்படைப்புகளை காண பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் படையெடுக்கின்றனர்.
இந்திய கிரிக்கெட் அணிக்கான சுழற்பந்து பயிற்சியாளர் பதவிக்கான விண்ணப்ப அறிவிப்பை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. தகுதி வாய்ந்த நபர்கள் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் அல்லது முதல் தர கிரிக்கெட்டில் 75 போட்டிகளில் விளையாடியவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். பெங்களூருவில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில் சுழற்பந்து பயிற்சிக்கான திட்டமிடல் மற்றும் செயல்படுத்துதல் ஆகியவை முதன்மையான பணி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற பயிற்சியாளர்களுடன் இணைந்து வீரர்கள் சுழற்பந்து திறனை மேம்படுத்தும் பணியையும் சுழற்பந்து பயிற்சியாளர் மேற்கொள்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது.
கிரிஷ் 4 படம் மூலம் ஹிருத்திக் ரோஷன் இயக்குநர் அவதாரத்தை எடுக்க உள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை அவரது தந்தையும் பிரபல இயக்குநருமான ராகேஷ் ரோஷன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் 25 வருடங்களுக்கு முன்பு தான் உங்களை ஒரு நடிகராக அறிமுகப்படுத்தினேன், தற்போது தயாரிப்பாளர் ஆதி சோப்ராவுடன் இணைந்து இயக்குநராக அறிமுகம் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். கிரிஷ் திரைப்படம் 2006ஆம் ஆண்டு நடிகர் ஹிருத்திக் ரோஷன் நடிப்பில் அவரது தந்தையான ராகேஷ் ரோஷன் இயக்கத்தில் வெளியானது. அந்த படத்தின் 2ஆம் மற்றும் 3ஆம் பாகங்களும் வெற்றியடைந்தன.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான நிதியை விடுவிக்க மத்திய அரசு மறுப்பதை கண்டித்து திமுக சார்பில் இன்று மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறவுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு 4034 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு நிலுவை வைத்திருப்பதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கடந்த 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் கேள்வி எழுப்பிய போதும் அதற்கு உரிய பதிலளிக்காமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழ்நாட்டை மத்திய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனை கண்டித்து இன்று காலை மாநிலம் முழுவதும் திமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என துரைமுருகன் அறிவித்துள்ளார். அனைத்து ஒன்றியங்களிலும் தலா 2 இடங்களில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தால் பயன்பெறுவோரை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கலால்துறை சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரைன் பூங்கா அலுவலக பணியாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்ட நிலையில் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது.
பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி பேரூராட்சி துணைத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி பேரூராட்சி தலைவர் பாக்கியலட்சுமி மற்றும் உறுப்பினர்கள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். பூலாம்பாடி பேரூராட்சி துணைத் தலைவராக உள்ள செல்வலட்சுமி பேரூராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக செயல்படுவதாகவும் அடிப்படை வசதிகளை செய்யவிடாமல் தடுத்து வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் 4 வீடுகளின் பூட்டை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்ட 2 இளைஞர்கள் பிடிபட்டனர். காந்தி நகர், மூகாம்பிகை நகர், தோல் ஷாப், அம்மவார் தாங்கல் ஆகிய பகுதிகளில் கொள்ளையில் ஈடுபட்ட இவர்கள் 7 சவரன் தங்க நகைகள், அரை கிலோ வெள்ளிப் பொருட்கள், 4000 ரூபாயை திருடியதாக புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் வாகன சோதனையின் போது கொள்ளையர்கள் பிரபாகரன், யுவராஜ் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பால் கொள்முதல் விலையை உயர்த்த கோரி பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் பாலை தரையில் கொட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பசும்பால் மற்றும் எருமை பாலுக்கு லிட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும், மாடுகளுக்கு இன்சூரன்ஸ் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவில்பட்டி ESI மருந்தகம் முன்பு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் பாலை தரையில் கொட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை சித்தாப்புதூர் அருகே ஆம்னி கார் திடீரென்று தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சித்தாப்புதூர் பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருந்த ஆம்னி காரிலிருந்து திடீர் என்று புகை வந்துள்ளது. இதையடுத்து காரை சாலையோரம் நிறுத்திய ஓட்டுநர் காரிலிருந்து வெளியேறிய நிலையில் கார் தீப்பற்றி எரிந்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். இருப்பினும் கார் முழுவதுமாக எரிந்து சேதமானது.
சென்னை புளியந்தோப்பில் ரவுடியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகளை காவல்துறையினர் செயலிழக்கச் செய்தனர். கன்னிகாபுரத்தைச் சேர்ந்த சரவணன் என்பவர் மீது 37 வழக்குகள் உள்ளன. கடந்த ஜனவரி மாதம் கைதான இவரிடமிருந்து 4 நாட்டு வெடிகுண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனையடுத்து அவற்றை காவல்துறையினர் செயலிழக்கச் செய்தனர்.
3 நாள் பயணமாக உதகை வந்துள்ள டெல்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா தோடர் பழங்குடியின மக்களுடன் நடனமாடி மகிழ்ந்தார். தனது குடும்பத்தினருடன் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பார்வையிட்ட சக்சேனா தோடர் பழங்குடியின மக்களை சந்தித்தார். அப்போது அவருக்கு பழங்குடியின மக்கள் பாரம்பரிய ஊத்துக்குளி சால்வையை அணிவித்தனர். இதனைத் தொடர்ந்து டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா அவர்களுடன் நடனமாடி மகிழ்ந்தார்.
கடலூர் மாவட்டத்தில் திருமணம் செய்து கொள்வதாக கூறி கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் கைது செய்யப்பட்டார். பூ உடையூர் கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி என்பவரும் 19 வயதுடைய மாணவியும் 5 ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக தெரிகிறது. திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகளை கூறி அந்த பெண்ணிடம் பாலாஜி தனிமையில் இருந்து வந்ததாக தெரிகிறது. திடீரென பாலாஜி திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்ததால் மாணவி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். மாணவியின் பெற்றோருக்கு விவரம் தெரிய வந்ததை அடுத்து அவர்கள் அளித்த புகாரின் பேரில் பாலாஜியை காவல்துறையினர் கைது செய்தனர். அவரது பெற்றோர் மீதும் வழக்கு பதியப்பட்டுள்ளது.
சென்னையை அடுத்த அயப்பாக்கத்தில் லாரியின் சக்கரத்தில் விழுந்து இருசக்கர வாகனத்தில் சென்றவர் உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி வெளியானது. திருவேற்காடு அம்பத்தூர் பிரதான சாலையில் குடிநீர் லாரி சென்று கொண்டிருந்தது. அப்போது அயப்பாக்கத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். முன்னால் சென்ற லாரியை முந்திச் செல்ல முயன்றபோது அதன் சக்கரத்தில் விழுந்து சக்திவேல் பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக லாரி ஓட்டுநர் சுவாமிநாதனை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருப்பத்தூர் நகர பகுதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் வாகன ஓட்டிகள், பள்ளி மாணவர்கள் அவதியடைவதால் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் வளாகம் மற்றும் வாணியம்பாடி, திருப்பத்தூர் செல்லக்கூடிய பிரதான சாலை என நகரின் முக்கிய பகுதிகளில் மாடுகள் சாலையில் செல்வதால் அவற்றை பிடிப்பதுடன் அதன் உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் வயநாடு எம்பியுமான பிரியங்கா காந்தி தனது தொகுதியில் மகளிர் தலைமையிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். தவிங்கல் கிராம பஞ்சாயத்தில் நடந்த விழாவில் பங்கேற்ற அவர் சுற்றுலாத்துறையில் அப்பகுதி பெண்கள் ஆற்றி வரும் பங்களிப்பை பாராட்டினார். நவீன அங்கன்வாடிக்கும் அடிக்கல் நாட்டிய பிரியங்கா கல்வி வளர்ச்சித் திட்டங்களில் கவனம் செலுத்துவதாக கூறினார்.
உத்தரப்பிரதேசத்தில் ரம்ஜான் பண்டிகைக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையை ஒட்டி கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பள்ளிவாசல்கள் உள்ள பகுதிகளில் ட்ரோன் மூலம் காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். சிறப்பு அதிரடிப்படையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். முக்கிய சாலைகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அமெரிக்காவின் ஹவாய் தீவில் உள்ள கிளவாயா எரிமலை தீப்பிழம்பை கக்கும் காட்சிகள்தான் இது. எரிமலை சீற்றம் காரணமாக சுமார் 1000 அடி உயரம் வரை புகை பரவியதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எரிமலை வெடித்து சிதறுவதை மக்கள் ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்து செல்கின்றனர்.